கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள V C S M பள்ளியின் குடியரசு தின விழா மற்றும் விளையாட்டு தின விழா விமர்சையாக நடைபெற்றது. V C S M matric மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி நான்காவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இதில் பள்ளியின் தாளாளர் ஹெரால்ட் ஷியாம் தலைமை தாங்கினார். விழாவின் துவக்கமாக பள்ளி மாணவ தலைவர் கிரீன்ஃபீல்ட் ஜோதியை ஏந்தியபடி பள்ளியிலிருந்து துடியலூர் வழியாக உருமாண்டம்பாளையம் கிராம தலைவரால் ஏற்றப்பட்டு மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது. விழாவின் சிறப்பு விருந்தினராக டியூகாஸ் நிறுவனத்தின் இயக்குனர் நாகராஜ் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து கௌரவ அழைப்பாளர் ஜொனாத்தன் விளையாட்டுக் கொடியை ஏற்றி வைத்தார். குடியரசு தின விழா குறித்து மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் மாணவ மாணவிகளின் சிறப்பு உரையும் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற விளையாட்டு தின விழாவில் ஓட்டப்பந்தயம், நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு விதமான தடகள போட்டிகளும் நடைபெற்றன. இதில் சிறந்து விளையாடி திறமையை நிரூபித்த மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே கிரீன்ஃபீல்ட் வளாகம் V C S M மேல்நிலைப்பள்ளி கவுண்டர்மெண்ட் பகுதியில் அமைந்திருக்கு. இந்த ஆண்டு எழுபத்தி நாலாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நமது பள்ளியில் காலையில் கொடியேற்றம் ஏற்றி, அதைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டி மாணவர்களுக்கு நடைபெறுகிறது. காலையில் எட்டு மணிக்கு ஒலிம்பிக் டார்ச் எடுத்து நம்ம பள்ளி பகுதியில் உள்ள புல்லட் பெட்டாலியனோட நாங்கள் சுற்றி வந்தோம். வந்து பள்ளி வளாகத்தில் வந்து அந்த ஒலிம்பிக் டார்ச்சை வந்து நாங்கள் ஏற்றி இங்கே மழலையர்லேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே அவங்களோட ஏஜ் வைஸாக அவங்களுக்கு வந்து விளையாட்டு போட்டி நடத்தி பெரியவங்க மூலியமாக அவங்களுக்கு பரிசளிப்பு விழா கொடுத்து நாங்கள் ஊக்குவிச்சுட்ருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே போல் நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் மேற்கொண்டு அடுத்த வருடங்களில் இன்னும் இதை விட நல்லா சிறப்பாக பண்ணுவோம்.
என்ன விளையாட்டுங்க?
பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மரத்தான், அதாவது நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்துலேருந்து அப்புறம் குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு லெமன் லெமன் இன் ஸ்பூன், அப்புறம் வந்து தவளை ஓட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பசங்களுக்கு வந்து ஆயிரத்தி அறநூறு ஓட்டம், நீளம் தாண்டுதல், இந்த மாதிரி பல போட்டிகள் வச்சு இன்னும் இந்த போட்டிகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. மாலை வரைக்கும் இந்த விளையாட்டு போட்டி நடந்துகிட்டே இருக்கு. இந்த அனைவருக்கும் எழுபத்தி நாலாவது குடியரசு தின வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜானத்தன். நாங்கள் வந்து V C S M Greenfield school T N function நடத்திட்டு இருக்கோம். இது வந்து எழுபத்தி நாலாவது குடியரசு தினம். நாங்கள் வந்து இதை முன்னிட்டு நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கோம்.